Hello viewers, Siragadikka Aasai new promo. வித்யா கிட்ட வந்து ரோகிணியோடைய மாமா பேசிட்டு இருக்காங்க. ஏமா இது மாதிரி நடிச்சுனே எனக்கு கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டை கொடுக்கலையேன்னு வாங்க. இங்க பாரு, அதெல்லாம் ரோகிணி கிட்ட கேட்டுக்கோ சரியான்றாங்க. ஏமா பணம் மட்டும் வரலன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் அந்த வீட்டில் உண்மையை சொல்லிடுவேன். ஏயா ஏன் இப்படி படுத்திட்டு இருக்க, நாளைக்கு நான் ரோகிணி கிட்ட சொல்லி பணத்தை கொடுக்க சொல்றேன்றாங்க. சீக்கிரமா பணம் வந்து சேரணும்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்புறம் இது ரோகிணியுடைய மாமா தானேட்டு மீனை பேசலான்னு போறதுக்குள்ள அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. வித்யா அப்படின்னு வாங்க. ஐயோ நான் பேசினதை கேட்டுட்டாலும் என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டு பயந்து போயிருக்காங்க. ஆ சொல்லுங்க மீனா, நீங்க எப்பன்றாங்க. இப்பதான் வந்த, அது ரோகிணியுடைய மாமா தானே, நான் வரத்துக்குள்ளவே அவங்க போயிட்டாங்கன்றாங்க. அம்மா ரோகிணியுடைய மாமா இங்கேயே சுத்திக்கிட்டு இருக்காங்களே, என்ன விஷயம், வீட்டுக்கு கூட வர்றதில்ல, ரோகிணிக்கும் அவங்க மாமாக்கு ஏதாச்சும் பிரச்சனையா அப்படின்றாங்க. சேச்சே அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, அவங்க எனக்கு தெரிஞ்சவங்க வேறையா, சரி அதனால தான் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க, மற்றபடி நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் ஒன்றும் இல்லை, எதுக்காக நீங்க இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க, ஃபீல் எல்லாம் பண்ணல, ஏதோ பிரச்சனை போல அப்படின்றதுனால தான் நான் கேட்டேன்னு வாங்க. அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லைன்னு பதட்டமாவே வந்து ஆன்சர் பண்ணுவாங்க. வித்யாவுக்கு ஃபோன் வந்துருச்சுன்ட்டு எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கட்டு வித்யா கிளம்பி போயிடுவாங்க. மீனா நடக்கிறதெல்லாம் பார்த்தா ஏதோ தப்பா இருக்கு, வித்யாவும் ஏதோ ஒரு விஷயத்த மறைச்சுக்கிட்டு இருக்காங்க, கேட்டா ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு பதில சொல்றாங்க. என்னன்றதை கண்டுபிடிக்கணும்னு மீனா நினைக்கிறாங்க. அதோட இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.